தமிழர் வீரம், தமிழர் கலாச்சாரம், தமிழர் பண்பாடு, தமிழர் வணிகம் போற்றும் உலகத் தமிழர்களின் செய்திகளை உடனுக்குடன் வழங்கும் SUDESI இணையதள தொலைக்காட்சி.
அன்புடையீர் வணக்கம். நான் அண்ணாச்சி பேசுகிறேன். நேற்றைய தினம் நம்ம தமிழ்நாடு வியாபாரி சங்க பேரவையின் சார்பில் சென்னை எம்ஜிஆர் நகர் செல்வ மகாலில் நிர்வாகிகள் கூட்டம் நடந்தது. GST வரி எதிர்ப்பை முன்னிட்டு கைதாகி சிறை சென்றவர்களுக்கு பாராட்டு மற்றும் நினைவு பரிசு வழங்கினோம். கிறிஸ்மஸ் கேக்கு வெட்டி கிறிஸ்மஸ் திருவிழா கொண்டாடினோம். புத்தாண்டு வாழ்த்துக்கள் அனைவருக்கும் தெரிவிக்கப்பட்டது. நிர்வாகிகள்லாம் ரொம்ப எழுச்சியாக கலந்துக்கிட்டாங்க. தங்களுடைய ஆதங்கங்களை எல்லாம் ரொம்ப அருமையாக வெளிப்படுத்தினாங்க. பொருளாளர் நிதி நிலைமையை எடுத்து சொன்னார். தலைமை ஒருங்கிணைப்பாளர் மாநில நிர்வாகிகளுக்கு ஒரு வேண்டுகோள் வச்சார். நம்ம இவ்வளோ பண்ணுறோம், இவ்வளோ செய்கிறோம், நம்மை நாமே வெளிப்படுத்திக் கொள்ள ஏன் தயங்கணும்? நமக்கு உள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்குது, அதை அகற்றுங்க. நம்ம விட சிறந்த செயல்படுறது யார் இருக்கா, ஒருத்தரை சொல்ல சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய ஆதங்கத்தை சொன்னார். எவ்வளவோ செஞ்சுருக்கோம், அது வெளியே வரல, மீடியாக்கள் சொல்ல மாட்டேங்குது. அப்போ நமக்கு நாமேங்கிற மாதிரி நம்ம செய்கிறத நம்ம தானே சொல்லணும். அதை செய்கிறதுக்கு சொல்கிறதுக்கு ஏன் தயங்குறீங்க அப்படிங்கிற ஆதங்கத்தை சொன்னார். நான் கூட அந்த ஆதங்கத்தை பின்பற்றி முதல்ல எல்லாரும் நிர்வாகிகள் விசிட்டிங் கார்டு அடிங்க, ஒரு அடையாள அட்டையை ரெடி பண்ணுங்க அப்படின்லாம் சொன்னேன். ஏன்னா சில ஆதங்கங்கள் இருக்கத்தான் செய்யுது, நம்மகிட்டே இருக்குது, நிர்வாகிகள்கிட்டே இருக்குது. அதை கவனத்தில் கொண்டு செயல்படுத்தணும். நம்ம தானே என்ன, நம்ம தாங்க சங்கம், வேறு யாரும் அங்கே கிடையாது. அங்கே ஒவ்வொருத்தரும் சண்டை, ஒரு ஊரில் சும்மா 50 கோடி 60 கோடி ஊழல், ஒவ்வொருத்தரும் சண்டை போடுறத பார்த்தா நம்ம தான் சங்கம். அதை நம்ம கொண்டு போகிறோம். இந்த சூழ்நிலையில் இன்னைக்கு நம்ம மாநில நிதியமைச்சர் அவர்கள் ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. இந்த வருஷம் நடப்பு நிதியாண்டில் 1 லட்சம் கோடி ரூபா வரி வசூலாயிருக்கு. நாங்கள் ஒரு 3 பேருக்கு உதவித்தொகை கொடுத்துருக்கோம் வணிக வாரிய நல வாரியம் சார்பில். உதவி 3 பேருக்கு 9 லட்சம் ரூபா கொடுத்துருக்கோம்னு சொல்கிறாரு. வணிகர் நல வாரியத்தில் உதவி கொடுக்கறதுக்கு வரி பணத்தில் கிடையாது, அது வணிகர் நல வாரியம் தனி நிதி இருக்குது, அதில் தான் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் அதே மாதிரி இப்போ 1 லட்சம் கோடி ரூபா வசூல் பண்ணி கொடுத்த வணிகருக்கு இதை செஞ்சுருக்கோம் அப்படிங்கிற அறிக்கை இல்லை.
இன்னும் தீவிரப்படுத்துங்க. சும்மாவே ரைடு தாங்க முடியல. 1 கோடி ரூபா, 1 லட்சம் கோடி ரூபா கசக்கி வசூல் பண்ணி கொடுத்த வணிக சமுதாயத்தை இன்னும் கசக்கி புளிங்க அப்படின்னு அதிகாரிகளை முடுக்கி விட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் தான் முதன்மை மாநிலம், நல்ல வரி தாராங்க அப்படிங்கிற மாதிரி வணிக வரித்துறை அமைச்சர் நல்ல நம்ம பெருமைகளை எடுத்து சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் ஒரு ஏற்புடையது இல்லை. ஆமாம், இப்போ நாங்கள் 1 லட்சம் கோடி ரூபா வசூல் பண்ணி கொடுத்துருக்கோம்ல, எங்களுக்கு என்ன செஞ்சுருக்கிறீங்க சொல்லுங்கள்? கேட்டால் நாங்கள் இலவச பஸ்ஸு விட்டோம், இலவசமாக 1000 கொடுத்தோம் அப்படின்னு சொல்லுவீங்க. அதுக்கும் எங்களுக்கு என்ன சம்பந்தம்? ஓய்வூதியம் வழங்கணும், 95 90% மேலே அரசு ஊழியர்களுக்கு ஓய்வூதியம் கொடுத்தோம், அதுக்கும் எங்களுக்கு என்ன சம்பந்தம்? எங்களுக்கு என்ன கொடுத்தீங்க? எங்களுக்கு ஓய்வூதியம் கொடுத்தீங்களா? எத்தனை தீர்மானம் வடிவமைச்சு நாங்கள் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். மாண்புமிகு வணிக வரித்துறை அமைச்சர் அவர்களே, நீங்கள் எனக்கு நண்பர். நம்ம சில மேடைகளில் நம்ம மனம் விட்டு பேசியிருக்கோம். நீங்கள் சொல்லுங்கள், மனசாட்சிப்படி சொல்லுங்கள், எங்களுக்கு என்ன செஞ்சுருக்கிறீங்க? அதை நீங்கள் கொஞ்சம் கவனத்தில், நீங்கள் தானே எங்கள் அமைச்சர், வணிக வரித்துறை அமைச்சர் நீங்கள் தானே. அப்போ அதை நீங்கள் செய்யணும் தானே. அதை செய்வதற்கு முயற்சி செய்யுங்க. நிற்கதியாக நிற்கிறோம். இந்த கொரோனாவுக்கு பிறகு ஒவ்வொரு சுதேசி வணிகனும் நிற்கதியாக நிற்கிறான். 54% தொழிலை போட்டுட்டு ஓடிட்டான். எங்கே மூட தூக்க போகிறது, எங்கே களை வெட்ட போகிறது அப்படிங்கிற அளவுக்கு ஒரு சூழ்நிலையை நம்ம கொண்டு வந்துட்டோம். அப்போ இதிலிருந்து இருக்கிறவங்களையாவது பாதுகாக்கிறதுக்கு சில சலுகை திட்டங்களை நீங்கள் அறிவிக்கணும்ல. நாங்கள் எத்தனை தடவை மனு கொடுத்துருக்கோம், முதலமைச்சரை சந்திக்கணும்னு எத்தனை தடவை கேட்டிருக்கோம். நீங்கள் மட்டும் சொல்கிறீங்களா பிரதமருக்கு கடிதம் அனுப்பினோம் இன்னும் பதில் வரல அப்படின்னு நீங்கள் மட்டும் சொல்கிறீங்கல்ல. அப்போ எங்களுக்கும் அந்த ஆதங்கம் இருக்கும்ல, எங்களுக்கும் நீங்கள் பதில் சொல்லணும்ல. அதை கவனத்தில் கொள்ள வேண்டும். மாநில நிதியமைச்சர் அவர்கள் நமது நண்பர், நமது உற்ற தோழர், ஒரு எளிய வழியிலிருந்து வந்தவர், உழைக்கும் வர்க்கத்தை சேர்ந்தவர். அவர் நமது கஷ்ட நஷ்டங்களெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நடப்பு நிதியாண்டில் வணிகர்களுக்கு ஓய்வூதியம் திட்டம் அறிவிப்போம், GST கொடுமையிலிருந்து வணிகர்களை காப்போம் என்கின்ற உறுதிமொழியை அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்கிறோம். அந்த நம்மளுடைய தீர்மானங்களை முதல்வர் அவர்களுடைய கவனத்திற்கு கொண்டு சென்று நம்ம அழைச்சி பேசணும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆதங்கத்தை சொல்லுவாங்க, அழைச்சி பேசணும். அப்போதானே எல்லாருக்கும் எல்லாம் தெரியாதுல்ல. நம்மகிட்ட இருக்கிற குறைபாடுகள் இப்போ நம்ம போராட்ட காலத்தில் சந்தித்து அதை ஆய்வு செய்து பண்ணாங்கல்ல, நிவாரணம் கொடுத்துருக்காங்க.
அதுலேயும் இன்னும் தேவைப்படுது, நிவாரணம் தேவைப்படுது. அதை நம்ம சொல்லுவோம். எதுக்கும் என்றைக்குமே போராட்ட களத்திலே இருந்தால் முடியுமா? ஒரு பேச்சுவார்த்தையிலையும் ஒரு நிவாரணம் கிடைக்க வேண்டும் அல்லவா? நீங்கள் அரசு எங்களுக்கு தாயை போன்றவர்கள். எங்களது குறையை உங்களிடம்தான் சொல்ல முடியும். நீங்கள் தான் செவிமடுத்து அதற்கு தீர்வு கிடைக்க செய்ய வேண்டும். அழுகின்ற பிள்ளைக்கு பால் கொடுக்கும் கடமையிலிருந்து தவறாதீர்கள். நன்றி, வணக்கம். அண்ணாச்சி முத்துக்குமார் என்றும் உங்களுக்காக.